புதுமைகள் புரியும் பள்ளவிளை புனித ஜார்ஜியாரின் அரவணைப்பில் வாழும் இறைமக்களாகிய நாங்கள் இவ்வாண்டை புதிய ஆலய அர்ச்சிப்பு விழா, பழைய ஆலயம் கட்டப்பட்ட ஐம்பதாம் ஆண்டு நிறைவு விழா, பாதுகாவலர் விழா என்று முப்பெரும் விழாவாக கொண்டாடி மகிழ உள்ளோம். மகிழ்வும் மங்களமும் நிரம்பி வழியக்கூடிய இந்த நாட்களிலே இன்முகத்தோடு பள்ளவிளை இறை சமூகத்தின் சார்பாக மகிழ்வோடு வரவேற்றுக் கொள்வதிலே மகிழ்ச்சி அடைகின்றேன். இவ்வாண்டு தூய ஆவியின் கொடைகளும் புனித ஜார்ஜியாரின் புதுமைகளும் என்ற மைய கருவை அடிப்படையாக கொண்டு வாழ்வியல் கருத்துக்களை, இறையியல் சாராம்சங்களை, நடைமுறை சவால்களை, பயணிக்க வேண்டிய இலக்கை சிந்தித்து அதை செயலாக்கவும் புதிய பார்வையை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் பெற்றும் தம்மை தாமே புதுப்பித்துக் கொள்ளவும் இவ்விழா நாட்கள் நமக்கு அழைப்பு விடுக்கின்றன. எனவே அனைவரும் இணைந்து இவ்விழா நாட்களில் நடைபெறும் நிகழ்வுகள் அனைத்திலும் நாங்களும் மகிழ்வுடன் பங்கேற்று புனித ஜார்ஜியாரின் வழியாக இறையருளை நிறைவாக பெற்றுச் செல்ல அனைவரையும் அன்புடன் அழைக்கிறோம்.